பிரதமர் நரேந்திர மோடியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக கடந்த மூன்று ஆண்டுகளில் இருநூற்று ஐம்பத்து எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு விளக்கம் அளித்துள்ளது.
மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடந்த மூன்று ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக இந்திய தூதரகங்கள் செய்த மொத்த செலவுகள் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். கார்கேவின் கேள்விக்கு மாநிலங்களவையில் நேற்று வெளியுறவுத்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா விளக்கமளித்துள்ளார். அதில் மே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை பிரதமர் Narendra Modi America, Germany, Kuwait, Denmark, France, ஐக்கிய அரபு அமீரகம், உஸ்பெகிஸ்தான், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, எகிப்து, தென்னாப்பிரிக்கா, Greece, Poland, Ukraine, Russia, Italy, Brazil, Guyana உள்ளிட்ட முப்பத்து எட்டு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணங்களுக்காக மொத்தம் இருநூற்று ஐம்பத்து எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜூன் மாதம் பிரதமர் மோடி மேற்கொண்ட அமெரிக்க பயணத்துக்கு அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக ஒன்றிய அரசு குறிப்பிட்டுள்ளது. பிரதமரின் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமெரிக்க பயணத்திற்கு பதினைந்து கோடியே முப்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. மோடியின் மே இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜப்பான் பயணத்துக்கு பதினேழு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாயும், மே இரண்டாயிரத்து இருபத்து இரண்டில் அவரது நேபாள பயணத்திற்கு எண்பது லட்சம் ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. போலந்து பயணத்துக்கு பத்து கோடியே பத்து லட்சம் ரூபாயும், உக்ரைன் பயணத்துக்கு இரண்டு கோடியே ஐம்பத்து இரண்டு லட்சம் ரூபாயும், ரஷ்ய பயணத்துக்கு ஐந்து கோடியே மூன்று லட்சம், இத்தாலி பயணத்திற்கு பதினான்கு கோடியே முப்பத்து ஆறு லட்சம் ரூபாயும், பிரேசில் பயணத்திற்கு ஐந்து கோடியே ஐம்பத்து ஓரு லட்சம் ரூபாயும், பிரதமரின் கயானா பயணத்திற்கு ஐந்து கோடியே நாற்பத்து ஐந்து லட்சம் ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. இதேபோல இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி பிரதமராவதற்கு முன் முன்னாள் பிரதமர் மேற்கொண்ட சில வெளிநாட்டு பயணங்கள் குறித்த தரவுகளையும் ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.